இயேசு கிறிஸ்துவில் அன்புக்குரிய அருமையான அருள் பணியாளர்களே, அருள் சகோதரிகளே, அன்பான இறை மக்களே, கடந்த பல ஆண்டுகளாக நம்முடைய வாழ்வாதாரத்திலே இந்த கடலோடு போராடி நம்முடைய வியர்வையை சிந்தி உழைத்து நம்முடைய வாழ்வை எல்லா நிலைகளிலும் நாம் வாழ்வதற்கு நமக்கு உதவியாக இருந்த அந்த அன்பு கடவுளை நாம் நினைத்து நெஞ்சம் நிறைய நன்றி கூறுகின்றோம். அன்புக்குரியவர்களே, நம்முடைய பாதுகாவலர் புனித யாகப்பர் அல்லது புனித யாக்கோபு என்று அழைக்கின்றோம், அல்லது சந்தியாகப்பர் என்று அழைக்கின்றோம். எனவே புனித யாகப்பருடைய இந்த விழாவை கொண்டாடுகின்ற இந்த வேளையிலே இவர் செபதேயுவினுடைய மகன் என்று நாம் அறிகின்றோம், யோவானுடைய சகோதரர் என்று அறிகின்றோம், திருத்தூதர்களுள் மிகவும் முதன்மை பெற்ற ஒருவராக இருக்கின்றார் என்று அறிகின்றோம். இன்றைய நற்செய்தி வாசகத்திலே நாம் வாசிக்க கேட்ட பொழுது செபதேயுவின் மனைவி ஆண்டவர் இயேசுவிடத்திலே கேட்கின்ற ஒரு கேள்விக்கு இயேசு அவர் மீண்டும் ஒரு கேள்வியை முன்வைக்கின்றார். நான் குடிக்கப் போகின்ற இந்த துன்ப கிண்ணத்தில் உங்களால் குடிக்க முடியுமா என்ற ஒரு கேள்வியை அவர் முன்வைக்கின்ற பொழுது நம்முடைய பாதுகாவலர் யாகப்பர், நம்முடைய பாதுகாவலர் புனித யாக்கோபு உடனே சொல்லுகின்றார், முடியும் என்று சொல்லுகின்றார். எனவே நம்முடைய பாதுகாவலர் என்னால் இந்த துன்ப கிண்ணத்தை குடிக்க முடியும் என்று சொன்னவர் மட்டுமல்ல, அதை முடித்து காட்டி மறைசாட்சியாக மாறிய பெருமை நம்முடைய பாதுகாவலருக்கு உண்டு. அன்புக்குரியவர்களே, எனவே இந்த விழாவை கொண்டாடுகின்ற பொழுது இந்த புனிதருடைய வாழ்க்கையை, அவருடைய பணியை எண்ணி பார்க்கின்ற பொழுது நாமும் நம்முடைய புனிதர் யாகப்பரை போல மறைசாட்சியாக மரிக்க முடியுமா என்ற ஒரு கேள்வி எழுகின்றது. நிச்சயமாக நாமெல்லாம் மறைசாட்சியாக மரிக்க முடியும். வரலாற்றிலே பார்க்கின்றோம், வரலாற்றின் தொடக்கத்திலிருந்து இன்று வரை பலர் மறைசாட்சியாக உயிர் கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள், மரித்து கொண்டிருக்கின்றார்கள். திரு அவையினுடைய தொடக்க காலத்தை பார்க்கின்றோம். வேத கலாபனை நிகழ்ந்த காலம், பல்வேறு மனிதர்கள், பல்வேறு புனிதர்கள் இயேசுவை மறுதலிப்பதற்காக கட்டாயப்படுத்தப்படுகின்றார்கள். ஆனால் அந்த புனிதர்களெல்லாம், அந்த மறைசாட்சிகளெல்லாம் நாங்கள் இயேசுவை அறிக்கையிடுவோம், அவர் எங்களுடைய உயிராக இருக்கின்றார், அவர்தான் எங்களுடைய வாழ்வாக இருக்கின்றார், அவரை நாங்கள் ஒருபோதும் மறுதலிக்க முடியாது என்ற ஆழமான இறை நம்பிக்கையோடு அர்ப்பணத்தோடு அவர்கள் தங்களுடைய உயிரை கொடுத்து மறைசாட்சியாக மாறினார்கள். எனவேதான் நாம் சொல்லுகின்றோம், புனித தெர்த்தூலியன் சொல்லுவது போல, வேத சாட்சிகளினுடைய இரத்தம் திரு அவையினுடைய வித்து என்று சொல்லுகின்றோம். அன்புக்குரியவர்களே, காலந்தோறும் மறை சாட்சியர் மரித்து கொண்டே இருக்கின்றார்கள். நம்முடைய மண்ணிலே புனித தேவசகாயம் நட்டாலத்திலே பிறந்து காற்றாடி மலையிலே தன்னுடைய உயிரை கொடுத்த மாபெரும் மறைசாட்சி இந்த மண்ணிலே தோன்றி மரித்தவர். அண்மையிலே எத்தனை எத்தனை கொடுமைகளை அவர் சந்திக்கவில்லையா? எருமை மாட்டின் மீது ஏற்றப்பட்டார், எருக்க மாலை அணிவிக்கப்பட்டது. 24 இடங்களிலே அவர் ஊர்வலமாக அழைத்து செல்லப்பட்டு கட்டையால் தாக்கப்பட்டார். அவருடைய காயங்களிலே வத்தலை, மிளகு வத்தலை அரைத்து தேய்த்தார்கள். இறுதியாக அந்த காற்றாடி மலைக்கு கொண்டு செல்லப்பட்டு 5 குண்டுகளுக்கு இரையாகின்ற பொழுதும் கூட அந்த இறை நம்பிக்கையை மட்டும் கொஞ்சம் கூட கைவிடாமல் ஆண்டவருக்காக உயிரை கொடுத்த அர்ப்பணித்த மாபெரும் மறைசாட்சி இந்த மண்ணிலே இருக்கின்றார். அன்புக்குரியவர்களே, இன்னும் நாம் சொல்ல வேண்டுமென்றால் அருள்பணியாளர் ஸ்டான் சுவாமி ஜார்க்கண்ட் மாநிலத்திலே பழங்குடி மக்களுக்காக, அந்த மக்களுடைய வாழ்வுக்காக, உரிமைக்காக அவர் போராடி அந்த மக்களுக்காக வாழ்ந்த பொழுது அவர் சிறையில் அடைக்கப்பட்டாரே. அந்த சிறையிலே வயதான அந்த அருள்பணியாளர் உறிஞ்சி தண்ணீரை குடிப்பதற்கு கூட ஒரு உறிஞ்சு குழலை கூட கொடுக்க மறுத்தார்கள். அவர் இறந்து போகின்றார். இறைவனுக்காக, இயேசுவுக்காக, இந்த உலகத்திலே மக்கள் வாழ்வு பெற வேண்டும் என்பதற்காக தன்னுடைய உயிரை கொடுத்த ஒரு மறைசாட்சி மரணத்தை அருள்பணியாளர் ஸ்டான் சாமி. அன்புக்குரியவர்களே, அண்மையிலே மணிப்பூர் கலவரம். இந்த கலவரத்தின் பொழுது கூட பல்வேறு கிறிஸ்தவர்கள் கிறிஸ்தவர்கள் என்பதற்காக கொடுமைப்படுத்தப்பட்டார்கள். கிறிஸ்தவர்கள் என்பதற்காக அவர்கள் இறந்து போகின்றார்கள். இவர்களெல்லாம் இன்றைக்கும் நமக்கு மத்தியிலே மரித்து கொண்டிருக்கின்ற மறை சாட்சிகள் தான். அன்புக்குரியவர்களே, இன்றைய முதல் வாசகத்திலே அருமையாக சொல்லப்பட்டது, யாக்கோபு திருமுகத்திலிருந்து எடுக்கப்பட்ட இன்றைய அந்த வாசகத்திலே அருமையாக சொல்லப்பட்டது, நீங்கள் நம்பிக்கையில் சோதிக்கப்படுகின்ற பொழுது மன உறுதியை காக்க வேண்டும்.
இதைத்தான் நம்முடைய பாதுகாவலர் செய்தார். நம்முடைய வாழ்க்கையிலே பல்வேறு சோதனைகள் உண்டு, வேதனைகள் உண்டு, பிரச்சனைகள் உண்டு, கஷ்டங்கள் உண்டு, இடர்கள் உண்டு, இழப்புகள் உண்டு. இவைகளுக்கு மத்தியில் நீங்கள் உங்கள் நம்பிக்கையில் எவ்வாறு நிலைத்து நிற்கின்றீர்கள்? உங்களுடைய நம்பிக்கையில் நீங்கள் எவ்வாறு மன உறுதியோடு இருக்கின்றீர்கள்? சோதனைக்கு மத்தியில் நீங்கள் இயேசுவை எவ்வாறு உங்கள் இதயங்களில் தாங்கிக் கொண்டிருக்கின்றீர்கள்? அப்படியானால் நீங்கள் இறைவனுடைய பிள்ளைகள் என்பதை இன்றைய முதல் வாசகம் நமக்கு கற்றுத்தருகின்றது. மறைசாட்சியாக மரிப்பது என்பது ஒரு கொடை, கடவுள் தருகின்ற கொடை. இதை நாமே விரும்பி எடுத்துக்கொள்ள முடியாது. அதனால் நம்ம எல்லாம் மறைசாட்சியாக உயிர்விட வேண்டும் என்று நினைத்தாலும் கூட கடவுள் விரும்பாவிட்டால் அது நிகழ்வது இல்லை. அன்புக்குரியவர்களே, புனித அந்தோணியாருடைய வாழ்க்கையை பார்க்கின்றோம். அந்தோணியார் மறைசாட்சியாக மரிக்க விரும்பினார். அவரை கடவுள் மறைசாட்சியாக மரிக்க அனுமதிக்கவில்லை. எனவே அது கடவுளினுடைய கொடை, மறைசாட்சியாக மரிப்பது. ஆனால் அந்தோணியாரை கடவுள் ஒரு தலை சிறந்த நற்செய்தி போதகராக, நற்செய்தி பணியாளராக அவர் மாற்றுகின்றார். எனவே இது கடவுள் கொடுக்கின்ற ஒரு மாபெரும் கொடைதான் மறைசாட்சியாக மரிப்பது. எனவே மறைசாட்சியாக மரிப்பதை விட இன்றைய காலகட்டத்திலே மறைசாட்சியாக வாழ்வது மிகவும் முக்கியம். எனவே மறைசாட்சியாக மரிப்பது என்பதை விட மறைசாட்சியாக வாழ்வதற்குத்தான் நம்முடைய புனிதர் யாகப்பர் யாக்கோபு நமக்கு அழைப்பு விடுக்கின்றார் என்று சொல்ல வேண்டும். அன்புக்குரியவர்களே, ஒரு முனிவரிடத்திலே சீடன் ஒருவன் ஒரு பூனைக்குட்டியை எடுத்துக்கொண்டு காட்டினான். அந்த முனிவரிடத்திலே அந்த பூனைக்குட்டியை எடுத்து சென்று, இந்த பூனைக்குட்டிக்கு நீங்கள் ஒரு பெயர் வையுங்கள் என்று சொன்னான். முனிவர் அந்த பூனைக்குட்டிக்கு ஈகோ என்று பெயர் வைத்தார். நல்ல பெயர் தானே, ஈகோ. இந்த பெயரை வைத்தார். ஈகோவை அவன் தன்னுடைய வீட்டுக்கு கொண்டு வந்தான். அந்த பூனைக்குட்டியை வளர்த்து கொண்டிருந்தான். அந்த பூனைக்குட்டியை தொந்தரவு தாங்கவே முடியவில்லை. எனவே கொஞ்ச நாள் கழித்து முனிவரிடத்திலே சொன்னான், முனிவரே, நீங்கள் ஈகோ என்று பெயர் வைத்த அந்த பூனைக்குட்டி பயங்கரமாக தொந்தரவு செய்து கொண்டிருக்கின்றது, இதை நான் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்ன பொழுது, நீ அடுத்த ஊரில் கொண்டு அந்த பூனையை விட்டுரு என்று சொன்னார். அவன் பூனைக்குட்டியை எடுத்துக்கொண்டு அடுத்த வீட்டில் கொண்டு அடுத்த ஊரில் கொண்டு விட்டான். அவன் வீட்டுக்கு வந்து சேர்றதுக்கு முன்னால் பூனைக்குட்டி அவனுக்கு முன்னாக வீட்டுக்கு வந்துருச்சு. ஈகோ வீட்டுக்கு வந்து விட்டது.
அடுத்து என்ன செய்வது என்று நினைத்தான். ஒரு வாரம் கழித்து அந்த பூனைக்குட்டியை இன்னும் கொஞ்சம் தூரமான ஒரு இடத்திலே கொண்டு அந்த ஈகோ பூனைக்குட்டியை விட்டான். அவன் அங்கே விட்டு வந்தான். அவன் வாரைக்கு முன்னால் அதுவும் அவனுக்கு முன்னாலே நடந்து போனது. இந்த பூனையை நீ என்ன செய்வது, இந்த ஈகோ பூனைக்குட்டியை என்ன செய்வது என்று அறியாமல் மூன்றாவது முறையாக இவன் அதை ஒரு சாக்கில் கட்டி அந்த பூனைக்குட்டியை மிகவும் தூரத்திலே ஒரு காட்டுக்குள்ளால் கொண்டு அவன் விட்டுவிட்டு அவன் வீட்டுக்கு வந்து கொண்டிருந்தான். இவனுக்கு வீட்டுக்கு வருவதற்கு கூட வழி தெரியலை. காட்டுக்குள்ளால போயிட்டு வீட்டுக்கு வருகிற வழியை கூட அவன் காணவில்லை. அந்த ஈகோ பூனைக்குட்டி அங்கேருந்து ஓடி வந்து இவனுக்கு முன்னால் வந்து, உனக்கு வழி தெரியலையா, எனக்கு முன்னால் வா என்று அந்த பூனைக்குட்டி அவனை வீட்டுக்கு அழைத்து வந்தது. அன்புக்குரியவர்களே, மறை சாட்சியாக மரிப்பதை விட மறை சாட்சியாக வாழ்வது இன்றைக்கு முக்கியம் என்பதை நம்முடைய புனிதர் கற்றுத்தருகின்றார். மறை சாட்சியாக வாழ்வதற்கு அன்புக்குரியவர்களே, இன்று மனிதர்கள் தங்களிடத்திலே இருக்கின்ற ஈகோவை கையளிக்க வேண்டும். ஈகோ பூனைக்குட்டி இல்லை, நமக்குள்ளால் இருக்கின்ற ஈகோ, நமக்குள்ளால் இருக்கின்ற சுயநலம், நமக்குள்ளால் இருக்கின்ற ஆணவம், அகங்காரம், பொறாமை, போட்டி இவைகளையெல்லாம் கையளிக்கின்ற பொழுது, எனவே ஈகோவிலிருந்து ஒரு மனிதன் இறங்கி வருகின்ற பொழுது அவன் மறைசாட்சியாக வாழுகின்றான் என்று சொல்ல வேண்டும். இதைத்தான் யாகப்பரும் நமக்கு கற்றுத்தருகின்றார். அன்புக்குரியவர்களே, நம்ம 100 ஆண்டுகளை கடந்து இந்த பங்கு தளத்திலே இன்றைக்கு இருக்கின்றோம். ஆனால் இந்த பங்கு ஒரு வளர்ச்சியை நோக்கி வந்திருக்கின்றது. ஆனால் அதே நேரத்திலே ஒருவேளை நம்மிடத்திலே நமக்குள்ளால் இருக்கின்ற ஈகோ, போட்டி, பொறாமை, தன்னலம் இவைகளையெல்லாம் இந்த 100 ஆண்டிலே நாம் மாற்றி இந்த பயணத்தை மேற்கொண்டிருந்தால் ஒருவேளை இந்த வளர்ச்சி இன்னும் பலபடி மேலே சென்றிருக்க முடியும். எனவே இன்றைக்கு யாகப்பர் சொல்லுவது, நூற்றாண்டை கடந்து அடுத்த கட்டத்திற்கு நாம் செல்லுகின்ற பொழுது நாம் மறைசாட்சியாக இந்த பங்கிலே வாழ வேண்டும். எனவே நாம் மறைசாட்சியாக வாழ்வதற்கு அடிப்படையிலே நம்மிடத்திலே இருக்கின்ற சுயநலங்கள், நம்மிடத்திலே இருக்கின்ற ஈகோ, போட்டி, பொறாமை இவைகளையெல்லாம் நாம் விட்டுவிடுவதற்கு தயாராக இருந்தால் நம்முடைய குடும்பமெல்லாம் மகிழ்ச்சியான குடும்பமாக இருக்கும். நம்முடைய அன்பியங்கள் எல்லாம் மகிழ்ச்சியான, நிறைவான, சகோதரத்துவமான, சமத்துவமான, ஒற்றுமையுள்ள அன்பியங்களாக உருவாகும். அங்கே தேவையில்லாத போட்டி, பூசல்கள், பொறாமைகள், பிரிவினைகள், பிளவுகளுக்கு இடமிராது. அதே போலத்தான் நம்முடைய சுயநலங்கள், போட்டி மனப்பான்மைகளிலிருந்து நாம் இறங்கி வந்து மறைசாட்சியாக வாழ்ந்தால் இந்த பங்குத்தளம் மிக விரைவான வளர்ச்சி பாதையை நோக்கி சென்று கொண்டிருக்கும். அன்புக்குரியவர்களே, நம்முடைய புனிதர் பாதுகாவலர் யாகப்பர் யாக்கோபினுடைய வாழ்க்கையை பார்க்கின்ற பொழுது அவரிடத்திலே ஈகோ இருந்தது. லூக்கா நற்செய்தி 9ஆம் அதிகாரத்திலே பார்க்கின்றோம். லூக்கா நற்செய்தி 9ஆம் அதிகாரத்தை வாசிக்கின்ற பொழுது அங்கே சமாரியர்கள் இயேசுவை ஏற்றுக்கொள்வதற்கு தயங்குகின்றார்கள். சமாரியர்கள் இயேசுவை ஏற்றுக்கொள்வதற்கு தயங்குகின்ற அந்த வேளையிலே அந்த யாகப்பர் சொல்லுகின்றார், ஆண்டவரே, வானத்திலிருந்து நெருப்பை பொழியச் செய்து இவர்களை அழித்து விடுவோமா என்ற கேள்வியை கேட்கின்றார். யாக்கோபும் யோவானும் இந்த கேள்வியை கேட்கின்றார்கள், சமாரியர்களை அழித்து விடுவோமா என்று. எனவே அவரிடத்திலும் அன்றைக்கு ஒரு ஈகோ இருந்தது. சமாரியர்கள் தாழ்ந்தவர்கள், நாங்கள் யூதர்கள், எனவே நாங்கள் உயர்ந்தவர்கள் என்ற ஒரு எண்ணம் அவரிடத்திலும் இருப்பதை நாம் பார்க்கின்றோம். அது மட்டுமல்ல, இன்றைக்கு வாசிக்க கேட்ட நற்செய்தி பகுதி அருமையான ஒரு பகுதி. செபதேயுவின் மனைவி, என்னுடைய 2 பிள்ளைகளும் ஒருவர் உம்முடைய வலப்பக்கம் இருக்க வேண்டும், ஒருவர் உம்முடைய இடப்பக்கத்திலே இருக்க வேண்டும் என்று ஆட்சியிலே இடம் பிடிப்பதற்காக, பதவி நாற்காலியை பிடிப்பதற்காக அந்த இடத்திலே அவர் கேட்கின்ற பொழுது இந்த யாக்கோபு அதை கட்டுப்படுத்தவில்லை. அவரும் அதை கேட்டுக்கொண்டுதான் இருக்கின்றார். அவருக்கும் ஆசைதான், பதவியில இடம் பிடித்து விட வேண்டும், எனக்கும் பதவி நாற்காலி கிடைக்க வேண்டும், நான் ஆட்சி உரிமையில் பெரியவனாக வர வேண்டும். மற்ற சீடர்களும் இருக்கிறார்களே, மற்ற திருத்தூதர்களும் இருக்கிறார்களே, அவர்கள் முதன்மையானவர்களாக வர வேண்டும், அவர்களுக்காக நாம் விட்டு கொடுக்க வேண்டும், என்னுடைய தன்னலத்தை இணக்க வேண்டும் என்பது அல்ல. அவர் அதை கேட்டுக்கொண்டிருக்கின்றார். நானும் பெரியவனாக வேண்டும், எல்லாரையும் விட நாம் பெரியவனாகிவிட வேண்டும் என்ற ஈகோ அவரிடத்தில் இருந்தது தொடக்கத்தில். ஆனால் நம்முடைய பாதுகாவலர் யாகப்பர் முழுக்க முழுக்க அத்தனை ஈகோவையும் அடித்து நொறுக்கி ஆண்டவர் மீது கொண்ட ஆழமான பற்றுதலினால், நம்பிக்கையினால் இறங்கி வருகின்ற ஒரு மனிதராக இருக்கின்றார். அனைத்தையும் விட்டு அவர் இறங்கி வருகின்ற ஒரு மனிதராக இருக்கிறார். எனவேதான் தொடக்கத்திலே நான் என்னுடைய பதவி, என்னுடைய அதிகாரம், என்னுடைய குடும்பம், என்னுடைய அந்தஸ்து என்று நினைத்து கொண்டிருந்த அவர் இப்பொழுது எல்லாவற்றையும் விட்டுவிட்டு எங்கே போகின்றார்? ஸ்பெயின் நாட்டுக்கு போகின்றார், வேற்று நாட்டிற்கு போகின்றார், வேறு மக்களிடம் செல்லுகின்றார். அந்த மக்களிடத்திலே சென்று அந்த மக்களுக்காக நற்செய்தியை அறிவித்து, அன்புக்குரியவர்களே, மறைசாட்சியாக வாழ்ந்து காட்டுகின்றார். அது மட்டுமல்ல, தன்னுடைய ஈகோ சுயநலம் அத்தனையையும் விட்டுவிட்டு ஒரு மறைசாட்சியாக வாழ்ந்து நமக்கு மாதிரி காட்டுகின்ற அவர் நம் ஆண்டவர் இயேசுவினுடைய அத்தனை போதனைகளையும் உள்வாங்குகின்றார். இன்றைய நற்செய்தியிலே சொல்லப்பட்டதே, பிற இனத்தவரை போல நீங்கள் யாரையும் அடக்கி ஆள வேண்டாம், தொண்டு ஆற்றுவதற்கே. உங்களுள் பெரியவனாக இருக்க விரும்புகிறவன் அனைவருக்கும் சிறியவராக இருக்கட்டும். மானிட மகன் தொண்டு ஆற்றுவதற்கே இந்த உலகத்திற்கு வந்தார் என்று சொல்லுகின்றாரே, அதை முழுமையாக நம்முடைய பாதுகாவலர் உள்வாங்கி அத்தனை ஈகோவையும் அத்தனை சுயநலத்தையும் அத்தனை போட்டி பொறாமைகளையும் தன்னிடத்திலிருந்து விட்டு கீழே இறங்கி வருகின்றார். தன்னை தாழ்த்தி கொண்டுகின்றார். கடவுளுடைய திருவுளத்தை திட்டத்தை மட்டுமே ஏற்றுக்கொண்டு அதை நிறைவேற்றுவதற்காக அன்புக்குரியவர்களே தன்னை முழுவதும் கொடுக்கின்றார். எனவே நூற்றாண்டு விழாவை கொண்டாடி மகிழ்கின்ற இந்த நல்ல நாளிலே நம்முடைய புனிதரை நமக்கு கொடையாக தந்த கடவுளுக்கு நன்றி கூறுவோம். இந்த புனிதர் வழியாக இந்த வாணியக்குடி பங்கை அவர் மிகவும் சிறப்பாக ஆசீர்வதித்திருக்கின்றார். பல கஷ்டங்களுக்கு மத்தியில், துன்பங்களுக்கு மத்தியில் நம்மை மிகச் சிறப்பாக நடத்தி வந்திருக்கின்றார். ஆனால் நாம் எப்படிப்பட்ட ஒரு நம்பிக்கை வாழ்க்கையை வாழ வேண்டும், நாம் எப்படிப்பட்ட ஒரு மறைசாட்சிய வாழ்க்கையை வாழ வேண்டும், நாமெல்லாம் இந்த பங்கு தளத்திலே எப்படி கடவுளுடைய அன்பு பிள்ளைகளாக, கடவுள் நம்முடைய தந்தை, நாமெல்லாம் அவருடைய சகோதர சகோதரிகள் என்ற ஒரே சகோதரத்துவ மனப்பான்மையோடு வாழ வேண்டும் என்பதை நமக்கு கற்றுத்தருகின்றார். அன்புக்குரியவர்களே, எனவே மறைசாட்சிய வாழ்வு வாழ நம்மிடத்தில் தடையாக இருக்கின்ற அத்தனையையும் தூக்கி எறிந்து நம்முடைய புனிதரை போல மறைசாட்சிய வாழ்வு வாழ முன்வருவோம். நம்முடைய சுயநலங்கள், நம்முடைய ஆணவங்கள், நம்முடைய அககாரங்கள், நம்முடைய போட்டி பொறாமை பிரிவினை பிளவுகளை எல்லாம் மாற்றி நூற்றாண்டை கடந்து செல்லுகின்ற வேளையில் இனி இந்த வாணியக்குடி பங்கு அன்பின் சமூகமாக மட்டுமே, சமாதானத்தினுடைய ஒரு சமூகமாக மட்டுமே, ஒற்றுமையினுடைய சமூகமாக மட்டுமே, இறைவனுடைய இறை நம்பிக்கையை மட்டும் நம்பி ஆழமான இறை நம்பிக்கையோடு இறையாட்சி சமூகமாக மட்டுமே இயங்கும். அதற்கு நான் ஒரு கருவியாக இந்த பங்கு தளத்திலே செயல்படுவேன் என்று நாம் அனைவரும் இறைவனிடத்திலே இந்த நல்ல நாளில் வாக்கு கொடுப்போம். இறைவனுடைய அருள் வேண்டி ஜெபிப்போம். இறைவன் உங்கள் ஒவ்வொருவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.